எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல November fourteen and fifteen two thousand twenty five இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். Gold ஃப்ரைடே அன்னைக்கு பயங்கரமா வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கரெக்டா இருக்கு. கிட்டத்தட்ட two point six two percent correct ஆகி நாலாயிரத்தி எண்பது டாலர் ஒரு அவுன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து எண்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் Gold வந்து ஒரு கிராம் நூத்தி தொண்ணூறு ரூபா குறைஞ்சு பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா வந்து சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, கடந்த ஒரு வாரமாவே கோல்டோட பிரைஸ் அப்படிங்கிறது பயங்கரமா வந்து பிளக்சுவேட் ஆயிருந்தது. எப்பவுமே ஜென்ரலா கிராமுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து சேஞ்ச் இருக்கும். ஆனா போன வாரம் ஃபுல்லா பார்த்தோம்னா ஏறும்போது நூத்தி எண்பது ரூபாய் இருநூறு ரூபாய் அந்த மாதிரி ஏறிச்சு. திரும்ப இறங்கும் போதும் அதே மாதிரி நூத்தி அறுபது ரூபா நூத்தி தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி வந்து இறங்கியிருக்கு. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, Gold இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல டைரக்டா ஃபெட் வந்து என்ன பண்றாங்க, ரேட் கட் பண்ண போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டுமே வச்சுதான் வந்து அதோட மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. நேத்து ஒரு அப்டேட் வந்திருந்தது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஃபுட் ரிலேட்டட் ஐட்டம்ஸ்ல வந்து டேரிஃபை வந்து கொஞ்சம் குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா அந்த ஃபுட் ரிலேட்டட் பிரைசஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் வந்திருந்தது. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கவர்மெண்ட் அவங்க போட்ட டேரிஃப்னால இன்ஃபிளேஷன் நடந்திருக்கு, இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்ததுனால இன்ஃபிளேஷன் ஹையா இருக்குன்னு கவர்மெண்டே ஒத்துக்கிட்டதுனால ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் வந்து திரும்ப வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால ஜெரோம் பவல் என்ன பண்ணுவாரு டிசம்பர்ல அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த மூவ்மெண்ட் வந்து நடக்கும். பட் ஜெரோம் பவல் அடுத்த வருஷம் மே வரைக்கும் தான் வந்து பதவியில இருப்பாரு. அதுக்கப்புறம் Trump தான் வந்து புதுசா ஒரு ஃபெட் கவர்னர் வந்து போட போறாரு. ஸோ Trump வந்து ஃபெட் வந்து ரேட் கட்டை பயங்கரமா பண்ணணும், பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பண்ணணும், ஒரு பாயிண்ட் வரைக்கும் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரெகரஸா பேசிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஜூனுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு அப்பாயின்மெண்ட் நடந்து ரேட் கட் ஹெவியா நடந்துச்சு அப்படின்னா Gold வந்து பயங்கரமா ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். ஆனா இப்போ கோல்டுல இருக்கிற இந்த வெலட்டாலிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். நாம முன்னாடியே பேசின மாதிரி Gold பீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி டைம்ல இதை வந்து அக்குமுலேட் பண்றதுக்கு ஒரு நல்ல வழியை வந்து நான் பர்சனலா பாக்குறேன். அடுத்து மார்க்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாஸ்டாக் ஹண்ட்ரட் இந்த டெக் ஸ்டாக்ஸ் வந்து செல் ஆஃப்னால கடந்த ஒரு வாரம் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்கு. ஃப்ரைடேவுமே நாஸ்டாக்ல வந்து செல் ஆஃப் பயங்கரமா இருந்தது. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப்ல மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகி எல்லா டெக் ஸ்டாக்ஸுமே திரும்ப ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி நிப்டி பிப்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரைடே பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்துட்டு இருந்தது. காலையில இருந்து நெகட்டிவ்லே தான் இருந்தது. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல இருநூறு பாயிண்ட் கிட்ட எல்லாம் வந்து நெகட்டிவ்ல போயிருந்தது. பட் ஆனா திரும்ப அதுலயும் எண்ட் ஆஃப் the டே வந்து ரிகவரி ஆகி பிளஸ் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நிப்டி பிப்டி க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நிப்டி பிப்டியோட டிஐஐ எஃப்ஐஐ டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஐஸ் அந்த ஃப்ரைடேவும் வித்து தான் வச்சிருக்காங்க. நாலாயிரத்தி எட்நூறு கோடிக்கு வந்து எஃப்ஐஎஸ் வந்து சேல் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடிக்கு வந்து ஷேர்ஸ் வந்து பை பண்ணிருக்காங்க. இந்த எஃப்ஐஐ சேல்ஸ் அப்படிங்கிறது கண்டினியூ ஆயிட்டே இருக்கு.
இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பதினஞ்சு வருஷத்துல இந்தியன் ஷேர் மார்க்கெட்ல அந்த எஃப்ஐஐஸோட ஸ்டேக் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல டிஐஎஸ் வந்து அவங்களோட ஹோல்டிங்கை வந்து டைட்டன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல எழுநூறு பில்லியன் டாலருக்கு மேல இருந்த அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து இப்ப குறைஞ்சு குறைஞ்சு இந்த வார எண்ட்ல அறுநூத்தி எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா கோல்டோட பிரைஸ் வந்து குறைஞ்சதும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டாலரை வந்து ஆர்பிஐ வந்து சேல் பண்றாங்க ருப்பியை சப்போர்ட் பண்ண அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கான காரணமா இருக்கு. அடுத்து இன்ஃபிளேஷன் டேட்டா வந்து ரொம்ப கம்மியா தான் வந்திருந்தது. பட் அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா Gold பிரைஸ் இன்க்ளூட் பண்ணாம பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர்ல ரீட்டைல் ஹெட்லைன் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது நெகட்டிவா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி இன்ஃபிளேஷன் அதிகமா இருந்தா அது எக்கானமிக் பிரச்சனையும், அதே மாதிரி இன்ஃபிளேஷன் நெகட்டிவ் ஆகுறதும் ஒரு பிரச்சனை தான். ஏன்னா குரோத் வந்து பெருசா இருக்காது. அதே சமயத்துல ஐடி எம்ப்ளாயிஸ் அந்த செக்மெண்ட்ல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் அப்படிங்கிறது ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இருக்கு. ஸோ ஃபோர் இயர் ஹைய வந்து இந்த ஐடி அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது எட்டி இருக்கு. ஐடில அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தனி சினாரியோ கிடையாது. அங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் நடந்தா அது எக்கானமியோட நிறைய செக்டர்ஸ் வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல ஒரு சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரீசெண்டா எல்லா இன்வெஸ்டர்ஸுமே small cap and mid cap இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டாம பிளெக்ஸி கேப் ஃபண்ட், அது மட்டும் இல்லாம சில்வர் பீஸ், Gold பீஸ் இந்த மாதிரியான இடிஎஃப்ல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. போன ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்மால் கேப் மிட் கேப்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது பயங்கர பஸ்ஸா போயிட்டு இருந்தது. ஆனா இப்ப அது அப்படியே டைவர்ட் ஆகி பிளெக்ஸி கேப் ஃபண்ட் அண்ட் இந்த கமாடிட்டி இடிஎஃப்ல வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த அமெ இந்தியால நியூ ஏஜ் டெக் ஸ்டாக்ஸ் சொல்லி லிஸ்டான ஸ்டாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஓவரால் மார்க்கெட் பர்ஃபார்மன்ஸோட ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஸ்விக்கி, ஓலா எலக்ட்ரிக் இந்த ஷேர்ஸ் எல்லாருமே லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பயங்கரமா மார்க்கெட்ல கரெக்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்னொரு அப்டேட் இருக்கு. என்ன அப்படின்னா செபி வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து அவேர்னஸ் வந்து சொல்லிட்டே இருக்காங்க. பட் இந்த ஈக்விட்டி ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்ல தனிப்பட்ட நபர்கள் வந்து பங்கு பெறுறது அப்படிங்கிறது பதினேழு வருஷ ஹைய வந்து அட்டைன் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஃபியூச்சர் செக்மெண்ட்ல வந்து நீங்க ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு கேபிட்டல் அதிகமா வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செட்டப் இருக்கு. ஸோ அதனால ஃபியூச்சர் செக்மெண்ட்டை விட ஆப்ஷன் செக்மெண்ட்ல நிறைய பேர் வந்து உள்ள வந்து அதுல வந்து ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நான் முன்னாடி வீடியோஸ்ல சொன்னதுதான், எஃப் அண்ட் ஓ அப்படிங்கிறத பண்ணாதீங்க. வேர்ல்ட்லயே பெஸ்ட் இன்வெஸ்டர் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே வந்து எஃப் அண்ட் ஓ அப்படிங்கிறதே ஒரு பெரிய இஷ்யூ அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. வாரன் பஃபட் அதுதான் சொல்லியிருக்காரு. சார்லி மங்கர் வந்து அது ஒரு ஆட்டோ பாம் மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எஃப் அண்ட் ஓ அப்படிங்கிறத பண்ணாம லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறதா வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். அடுத்து டாடா மோட்டார்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து வந்திருந்தது. முதல் நாள் கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்டோட ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல்ல அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா ஆப்ரேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. டாடா கேபிட்டல் ஐபிஓ சைட்ல வந்து ஒரு மார்க் டு மார்க்கெட் வந்து ஒரு லாஸ் வந்து புக் பண்ணிருக்காங்க, அதனாலதான் அவங்களோட ஓவரால் லாஸ் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷேரை வந்து ஃப்ரைடே அடிச்சாங்க. நான் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணேன். அதே மாதிரி அடுத்த நாள் ஃப்ரைடே ஈவினிங் வந்து டாடா மோட்டார்ஸோட பேசஞ்சர் வெஹிக்கிள் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே டொமஸ்டிக்ல சேல்ஸ் அப்படிங்கிறது க்ரோ ஆயிருக்கு. அதே சமயத்துல ஜாகுவார் லேண்ட் ரோவர்ல ரீசெண்டா நாம நிறைய இஷ்யூஸ் வந்து பார்த்தோம். அங்க வந்து ஒரு சைபர் அட்டாக் நடந்தது. அது மட்டும் இல்லாம இந்த JLR சேல்ஸ் அப்படிங்கிறது பயங்கரமா வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ இந்த JLR இஷ்யூ அப்படிங்கிறது டாடா மோட்டார்ஸோட ஒட்டுமொத்த ரிசல்ட்ல வந்து பயங்கரமா வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. போன வருஷம் இதே குவார்டர்ல மூவாயிரம் கோடி ப்ராஃபிட் பண்ண கம்பெனி இப்போ ஆறாயிரம் கோடி கிட்ட லாஸ் வந்து புக் பண்ணிருக்காங்க. அடுத்து Tatasteel Tatasteel வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருந்தாலும் Tatasteel அப்படிங்கிறது ஒரு கமாடிட்டி ஸ்டாக், அது ஒரு சைக்கிளிக்கா தான் வந்து நடக்கும். இப்போ அது ஹை வேல்யூவேஷன் இருக்கிறதுனால நான் வந்து அதை கன்சிடர் பண்றது இல்லை. அடுத்து ஒரு சில கம்பெனிஸோட கியூ டூ அப்டேட்ஸ் அப்புறம் கம்பெனி ரிலேட்டட் அப்டேட்ஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Heromotocorp வந்து அவங்களோட சேல்ஸ் வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி வந்து இந்த குவார்டர்ல அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ரீசெண்டா வந்து இந்தியால லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஐபிஓ லிஸ்டிங் அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம் ஷேரோட வேல்யூவேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க அதுல ரைஸ் பண்ற எல்லா பணத்தையுமே வந்து அவங்களோட ஆர்ஜின் கண்ட்ரிக்கு தான் எடுத்துட்டு போறாங்க, கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு. இப்போ அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அந்த லிஸ்டிங்க்கு அப்புறம் வர மொதல் ரிசல்ட்ல அவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி Muthootfinance வந்து அவங்களோட ப்ராஃபிட் எண்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் Gold பிரைசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால அவங்களோட Gold லோன் கொடுக்குற அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால அவங்க ப்ராஃபிட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து அவங்களோட ஆட்டோமேட்டிவ் செக்டார்ல இருந்து இன்னொரு வேற ஒரு செக்டாருக்கு வந்து வரப்போறாங்க. அது என்ன அப்படின்னா இன்சூரன்ஸ் ரிலேட்டடான செக்மெண்ட்டுக்கு வரப்போறாங்க. அவங்களுக்கு மகேந்திரா பினான்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கு. ஸோ அதன் மூலமா இதுல வந்து பண்ண போறாங்க. அவங்க மட்டும் தனியா பண்ண போறதுல கனடால இருக்கிற ஒரு இன்சூரன்ஸ் ரிலேட்டட் ஃபார்மான மனு லைஃப் கூட சேர்ந்து இந்த விஷயத்தை வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து கொட்டாக் மகேந்திரா பேங்க் வந்து இப்ப அடுத்து நடக்க போற டைரக்டர் மீட்டிங்ல வந்து ஸ்டாக் ஸ்பிளிட்டை வந்து நாங்க கன்சிடர் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஷேர் வந்து மார்க்கெட்டுக்கு முத முதல் லிஸ்ட் ஆகும்போது பத்து ஃபேஸ் வேல்யூல லிஸ்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பிளிட் நடந்து இப்ப அஞ்சு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. இப்ப எந்த மாதிரி ஸ்பிளிட் ஆகும் அப்படிங்கிறது அந்த டைரக்டர் மீட்டிங்ஸ்க்கு அப்புறம் தான் தெரியும். அடுத்து இந்தியாவில் இருக்கிற ரெண்டு பெரிய கம்பெனி ரிலேட்டடான அப்டேட் வந்திருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏஐ டேட்டா சென்டர் வந்து நாங்க பண்ண போறோம், அது மட்டும் இல்லாம solar project and food park இதெல்லாம் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதானி வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு நாங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண போறோம், அது வந்து போர்ட், எனர்ஜி, டேட்டா சென்டர் இந்த மாதிரி விஷயத்துல பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி not Natco pharma அவங்களோட கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அவங்களோட ப்ராஃபிட் இருபத்தி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. இந்த குவார்டர்ல ஐநூத்தி பதினெட்டு கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் ஆட்டோ கம்பெனிஸோட சேல்ஸ் வந்து பயங்கரமா வந்து இருந்தது இந்த அக்டோபர் அண்ட் செப்டம்பர்ல. அதே சமயத்துல இந்த ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாருமே என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இன்புட் காஸ்ட் வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா காரோட பிரைஸுமே வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க.
அடுத்து இன்டர்நேஷனல் லெவல் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்னு, China. China கூட இந்தியாவுக்கு இருக்க பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் சப்ளை அப்படிங்கிறது தான். இப்ப China என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா வந்து எங்க மேல போட்டிருக்க அந்த எஃப்டிஐ ரிலேட்டட் தடையை வந்து கொஞ்சம் ஈஸ் பண்ணணும், அதை ஈஸ் பண்ணாதான் நாங்க வந்து இந்த சைடு வந்து மேக்னெட்டிக் சப்ளை வந்து நாங்க வந்து ஃப்ரீ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல China வோட டொமஸ்டிக் எக்கானமியே வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கு, இந்த குவார்டர் வந்து அவங்க எக்கானமி ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அவங்களோட ஃபேக்டரி அவுட்புட் வந்து ரொம்ப வீக்கஸ்டா இருந்திருக்கு. அதே மாதிரி சேல்ஸ் குரோத்துமே அந்த அளவுக்கு இல்ல. சோ China வோட எக்கானமியும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஹெச்எல், அவங்க வந்து ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒன் பில்லியன் யூரோக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்க இந்தியால பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த கியூ டூவோட இந்தியாவோட எக்கானமிக் குரோத் அப்படிங்கிறது ஏழு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு அனலிஸ்ட் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஃபெஸ்டிவ் சீசனும் ஜிஎஸ்டி ரேட் கட்டும், சேல்ஸ் சைடும் சரி பீப்புளோட எக்ஸ்பெண்டிச்சரும் சரி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதனால எக்கானமிக் குரோத் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏழு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாமே எதிர்பார்க்கறாங்க. அடுத்து அமெரிக்காவோட டேரிஃப் ரிலேட்டடா ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் டைம்ல வந்து இந்தியால இருந்து டாய்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு போறது அப்படிங்கிறது எப்பவுமே ரெகுலரா நடக்கிற விஷயம். பட் இப்ப ரீசெண்டா இந்த அமெரிக்காவோட ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் வந்து இந்த விலைகள் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணதுனால யூஎஸ்ல இருந்து இந்தியா கம்பெனிஸ்க்கு வர ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல இந்தியா வந்து இந்த அமெரிக்கன் டேரிஃப்னால நடந்த பாதிப்பை அக்ராஸ் செக்டர்ஸ் வந்து மேனேஜ் பண்றதுக்காக புது ஃபாரின் பையர்ஸை வந்து லுக் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்டே வந்து கானா, ருவாண்டா, உகாண்டா இந்த மாதிரியான கண்ட்ரிஸ், அது மட்டும் இல்லாம நேபாள், ஸ்ரீலங்கா, பூட்டான் இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் கூட வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லா செக்மெண்ட்லயும் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டை வந்து டைவர்ட் பண்றதுக்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம். ரெண்டு மூணு நாள் முன்னாடி ஃபார்மா கம்பெனிஸ் எல்லாருமே இதை பண்ணிருந்தாங்க. கம்பெனி லெவல்ல அவங்களோட யூஎஸ் எக்ஸ்போர்ட் அடி வாங்கினோடனே அவங்க வந்து யூரோப் அந்த அந்த சைட்ல வந்து அவங்க சேல்ஸ் வந்து சர்ச் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். ஸோ அதை தான் கவர்மெண்ட் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜெஃப்ரிஸோட சிஇஓ ஆன கிறிஸ் வுட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல் உலக லெவல்லையே ஈக்விட்டி வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு, மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு குரோத் அப்படிங்கிறது பிக்கப் ஆகல அப்படின்னா அந்த ஈக்விட்டி மார்க்கெட்ஸ் எல்லாமே ப்ரெஷர்ல வரதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா அமெரிக்காவோட நாஸ்டாக் வந்து கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே பயங்கர அப்சைடு இருக்கு. ஸோ பத்துல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட கரெக்ட் ஆகிறதுக்கும் அங்க வந்து சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கிறிஸ் வுட் சொல்லியிருக்காரு. அடுத்து Berkshirehathway அவங்க இப்ப புதுசா ஒரு ஃபைலிங் வந்து பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன ரிவீல் பண்ணிருக்காங்க அப்படின்னா, நாலு புள்ளி மூணு billion dollar worth of investment வந்து அவங்க Google ஷேர்ல வந்து பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆப்பிள் ஷேரை ஒரு சைடு வந்து வித்துட்டே இருக்காரு பஃபட். அதே சமயத்துல ஆப்பிள் ஷேரை வித்து அந்த சைடு Google ஷேர்ல வந்து புதுசா வந்து ஸ்டேக் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ப்ரீ மார்க்கெட்லேயே வந்து Google ஷேர் வந்து ஹையா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அடுத்து Cryptomarket. Cryptomarket வந்து ரொம்ப வந்து ஒரு அன்செக்யூர்டு மார்க்கெட். அதுலயுமே வந்து பொசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். ஏன்னா ஃப்ரைடே இந்த சைடு Gold கரெக்ட் ஆயிட்டு நாஸ்டாக் கரெக்ட் ஆயிட்டு இருந்த இதே டைம்ல கிரிப்டோ மார்க்கெட்ல பயங்கரமா வந்து லிக்விடேட் ஆயிருக்கு. ஒன்னு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் ஒர்த் ஆஃப் பொசிஷன்ஸை வந்து லிக்விடேட் பண்ணிருக்காங்க ஒரே நாள்ல. அதே மாதிரி Bitcoin வந்து ஒரு லட்சம் டாலர் கீழே அதுக்கு கீழே போகி தொண்ணூத்தி ஐயாயிரம் டாலர் கிட்ட வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு பெரிய கிரிப்டோவான ஈத்தரும் வந்து பதினோரு பர்சன்ட் வந்து ஒரே நாள்ல கரெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த சைடு கிரிப்டோ மார்க்கெட்லயும் வந்து எந்த ஆப்லயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அது ஏன் மேலே ஏறுது ஏன் கீழே இறங்குது அப்படிங்கிற மாதிரி எந்த பேசிக் ஒரு ரிசர்ச் பண்ணி கூட நமக்கு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படிங்கிறதுனால அதுவுமே ரொம்ப ஒரு ரிஸ்கான இன்வெஸ்ட்மெண்ட்டா தான் வந்து நான் பாக்குறேன். அடுத்து இன்னொரு சைடு என்ன அப்படின்னா இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ்க்கான ஃபீஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னாடி இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து முப்பது ரூபா ஒரு ஆர்டருக்கு கிடைச்ச அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது இப்போ குறைஞ்சு பதினஞ்சு ரூபாயில இருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் தான் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம ஸ்டாக் ரிலேட்டடா டிஸ்கஸ் பண்ண எல்லாமே என்னோட பர்சனல் ஒப்பீனியன்ஸ் தான். அது ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான் நான் வந்து ஷேர் பண்றேன். நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பர்சனலா ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு சிபில் சர்வே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.